Welcome to Kothanar three sixty. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் நமது வீட்டின் சமையலறையை நமக்கு தகுந்த மாதிரி முறையாக எப்படி அமைப்பது என்று பார்ப்போம். நமது வீட்டின் முக்கியமான அறைனா அது சமையலறைத்தான். சிறிய அளவில் இருந்தாலும் கூட பார்வைக்கு அழகாக இருக்க வேண்டும். சமையல் செய்பவர்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க வேண்டும். அதற்கு சமையலறையை எப்படி அமைக்க வேண்டும் என்று இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சமையலறையை உங்களுக்கு பிடித்த மாதிரி அமைச்சுக்கோங்க. முதல்ல சமையலறை மேடை, கிச்சன் டாப் உயரம் எவ்வளவு வைக்க வேண்டும் என்றால், எல்லா வீட்டிற்கும் பேசிக் உயரம் என்று முப்பத்தி ஒரு இன்ச் முப்பத்தி இரண்டு இன்ச் வைப்பாங்க. அதையே உங்க வீட்டிற்கும் வைக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். ஏன்னா சமையல் செய்பவர்கள் எல்லா வீட்டிலும் ஒரே உயரம் இருப்பதில்லை. லட்சக்கணக்கில் செலவு செய்து வீட்டை கட்டியும் கிச்சன் டாப் உயர பற்றாக்குறை காரணமாக வாழ்நாள் முழுவதும் சிரமப்பட்டு சமையல் செய்ய வேண்டியது வரும். அப்படின்னா உயரம் எவ்வளவு வைக்க வேண்டும் என்றால், முதல்ல பேசிக் அளவை பார்ப்போம். வீட்டின் சிலிண்டர் இருபத்தி ஐந்து இன்ச், சிலிண்டர் ஸ்டாண்ட் இரண்டு இன்ச், கிச்சன் ஸ்லாப் காங்கிரீட் கனம் இரண்டு இன்ச் மற்றும் சீலிங் பூச்சு, கிரானைட் கிரானைட் பதிக்க பேஸ்ட் கனம் எல்லாம் சேர்த்து ரெண்டரை இன்ச். ஆக மொத்தம் முப்பத்தி ஒன்றரை இன்ச் வரும். இது பேசிக் அளவு. இந்த அளவு வீட்டின் தரைக்கு பதிக்கும் டைல்ஸ் மேல்மட்டத்திலிருந்து கிச்சன் டாப் கிரானைட் மேல்மட்டத்திற்கு உண்டான அளவு. கிச்சன் டாப் உயரம் வைக்கும்போது உயரம் அதிகமாக இருப்பவர்களுக்கு அவர்களின் உயரத்திற்கு தகுந்த மாதிரி அமைக்க வேண்டும். உதாரணத்திற்கு நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் முதல் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் உயரம் இருப்பவர்களுக்கு முப்பத்தி இரண்டு இன்ச் இருக்க வேண்டும். நூற்றி அறுபது முதல் நூற்றி எழுபது சென்டிமீட்டர் உயரம் இருப்பவர்களுக்கு முப்பத்தி நான்கு இன்ச் இருக்க வேண்டும். நூற்றி எழுபது முதல் நூற்றி எண்பது சென்டிமீட்டர் உயரம் இருப்பவர்களுக்கு முப்பத்தி ஆறு இன்ச், அதாவது மூன்று அடி இருக்க வேண்டும். நூற்றி எண்பது முதல் நூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர் உயரம் இருப்பவர்களுக்கு முப்பத்தி எட்டு இன்ச், அதாவது மூன்று அடி இரண்டு இன்ச் இருக்க வேண்டும். இதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வீடு கட்டும்போது உங்களுக்கு உதவியாக இருக்கும். சரி, நூற்றி ஐம்பது சென்டிமீட்டருக்கு குறைவான உயரம் உள்ளவர்களுக்கு எந்த அளவு வைக்க வேண்டும் என்று நீங்க கேட்கலாம். கிச்சன் டாப் முப்பத்தி இரண்டு இன்ச்சிற்கு குறைவாக வைத்துக் கொள்ளலாம். ஆனால் சிலிண்டர் வைக்க முடியாது. வீட்டின் வெளியே சிலிண்டர் வைத்து வீட்டிற்கு உள்ளே பைப்லைன் போட வேண்டியது வரும். இல்லை என்றால் பாத்திரம் கழுவும் சிங்க் எப்படி கீழே இறக்கி அமைப்போமோ அப்படி சமையல் செய்யும் அடுப்பு வைக்கும் இடம் மட்டும் கீழே இறக்கி வைத்து அமைக்கலாம். இந்த மாதிரி எந்த அளவில் கிச்சன் டாப் அமைத்தாலும் சரி, சிலிண்டர் வீட்டிற்கு வெளியே அமைக்க வசதி இருந்தால் சிலிண்டர் வீட்டிற்கு வெளியே அமைத்துக் கொள்வது நல்லது. வீட்டிற்கு வெளியே சிலிண்டர் இருப்பது நல்ல விஷயம்தான். சமையல் செய்யும்போது வாழ்நாள் முழுவதும் முக்காலி போட்டு அதன் மேல் நின்று சமையல் செய்வதும், உயர வித்தியாசத்தினால் கைவலி கழுத்து வலி வருவதும் இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதனால் இந்த விஷயத்துல காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. சமையல் செய்பவரின் உயரத்திற்கு ஏற்றவாறு கிச்சன் டாப் அமைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து கிச்சன் டாப் சமையல் செய்யும் மேடை மட்டும் இரண்டு அடி அகலம், அதாவது இருபத்தி நாலு இன்ச் அகலம் இருந்தால் போதும். மற்ற ஸ்லாப்கள் பதினெட்டு பதினைந்து இன்ச் இருந்தால் போதுமானது. சமையலறையில் தரை மட்டத்தில் ஸ்லாபிற்கு கீழே பொருட்கள் வைத்துக் கொள்வது வழக்கம். இந்த பொருட்கள் வைக்கும் இடத்தை தரை மட்டத்திலிருந்து மூன்று முதல் நான்கு இன்ச் உயர்த்துவது நல்லது. அதாவது சிலிண்டர் வைக்கும் இடத்தை தவிர இந்த நான்கு இன்ச் உயர்த்தி வைக்கும் இந்த தரைமட்ட மேடை அகலம் எவ்வளவு இருக்க வேண்டுமென்றால் சமையல் செய்யும் மேடையின் அகலத்தை விட ஆறு இன்ச் குறைவாக இருக்க வேண்டும். ஏன்னா நாம் சமையல் செய்யும் பொழுது காலில் தட்டுப்படாமல் இருக்க. மற்ற பகுதியில் ஸ்லாப்களின் அளவிற்கே தரைமட்டத்திலையும் வைக்கலாம். அடுத்து சமையல் செய்யும் பொழுது தண்ணீர் விழுந்தால் தரையில் வடியாதவாறு கிச்சன் டாப் அமைக்கும் போது இந்த மாதிரி கிரானைட்ல அரை இன்ச் பார்டர் கொடுப்பது முக்கியம். சமையல் செய்யும் அடுப்பிற்கு மேல் எக்ஸாஸ்ட் ஃபேன் அமைப்பது நல்லது. மற்ற சுவர்களில் அமைப்பதை தவிர்க்கலாம். ஷிமிலி வைக்கவில்லை என்றாலும் கூட அதற்கான ஒரு எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் வைத்துக் கொள்ளுங்கள். ஃபியூச்சரில் சிமிலி அமைத்தால் டைல்ஸ் பதித்த சுவற்றில் காடி எடுத்து லைன் பதிக்க வேண்டியது வராது. மிக்சி, கிரைண்டர் என்று ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக பிளக் பாயிண்ட் வைப்பது நல்லது. ஃப்ரிட்ஜ் வைக்கும் இடத்தை தேர்ந்தெடுத்து அதற்கு ஒரு எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் வைத்துக் கொள்ளுங்கள். பொருட்கள் வைக்கும் ஸ்லாப் அமைக்கும் முன்னரே ஃப்ரிட்ஜ் வைக்கும் இடத்தை தேர்ந்தெடுப்பது நல்லது. அப்பொழுது தான் ஃப்ரிட்ஜ் வைக்க இடம் விட்டு ஸ்லாப் அமைக்க முடியும். ஏரோ வாட்டர் ஃபிட்டிங் செய்கிற மாதிரி இருந்தால் அதற்கும் ஒரு பிளக் பாயிண்ட் வைத்துக் கொள்ளுங்கள். தண்ணீர் ஃபில்டர் ஆகி வேஸ்ட் தண்ணீரை அப்படியே சிங்க்ல விட்டு தண்ணீரை வீணாக்காமல் பிளம்பிங் லைன் செய்யும் போதே ஒரு முக்கால் இன்ச் பைப்பை தண்ணீர் தொட்டியிலிருந்து ஆரோ வாட்டர் ஃபிட்டிங் செய்யும் இடத்திற்கு பதித்து விடுவது நல்லது. இந்த பைப் மூலமாக வேஸ்ட் நீரை வீணாக்காமல் தண்ணீர் தொட்டிக்கு விடலாம். நீங்க பொருட்கள் வைக்கும் ஸ்லாபிற்கு டோர் வைக்க விரும்பினால் கடப்பக்கல் அல்லது கிரானைட் வைக்கப்படும் சுவற்றின் மட்டத்திலிருந்து மூன்று இன்ச் உள்பக்கமாக தள்ளி வைக்க வேண்டும்.
சமையல் அடுப்பு வைக்கும் இடத்தின் இரண்டு பக்க சுவர்களிலும் சீலிங் மட்டத்திற்கு டைல்ஸ் பதிப்பது நல்லது. சமையல் அறையில் ஜன்னல் வைக்கும்போது சமையல் மேடையில் இருந்து ஒன்று முதல் ஒன்றரை அடி வரை உயர்த்தி ஜன்னல் வைக்க வேண்டும். ஸ்லாப் வராத சுவர்களில் சில் ஸ்லாப் கான்கிரீட் மட்டத்திலிருந்தே வைத்துக் கொள்ளலாம். ஜன்னலினுடைய உயரம் குறைத்து அகலம் அதிகமாக வைப்பது நல்லது. சமையலறையில் எக்ஸாஸ்ட் ஃபேன் அமைக்கும் பொழுது சுவற்றின் வெளியே வெல்டு மெஷ் பதித்து விடுங்கள், பாதுகாப்பாக இருக்கும். எக்ஸாஸ்ட் ஃபேன் ஹோல் வழியாக மழை நீர் உள்ளே புகாத மாதிரி சிறிய ஸ்லாப் மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். சமையலறையில் லைட்டிங் பாயிண்ட் சமையல் அடுப்பிற்கு எதிர் திசை சுவற்றில் வைக்க வேண்டாம். ஏனென்றால் சமையல் செய்பவரின் நிழல் விழும் என்பதால் பக்கத்து சுவற்றில் வைப்பது நல்லது. பாத்திரம் கழுவும் ஷிங்கானது ஸ்டீல் அல்லது எஃப்ஆர்சியில் இருக்கட்டும். கடப்பக்கல் மற்றும் கிரானைட்டை தவிர்க்கலாம். சுத்தம் செய்வதற்கும் தண்ணீர் வெளியேற்றுவதற்கும் நன்றாக இருக்கும். விடுபட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் தகவல்கள் வேண்டுமென்றால் கமெண்ட் பண்ணுங்க. வீடு கட்டும் செலவு மற்றும் வீடு கட்டுவதை பற்றிய பல விஷயங்களை தெரிந்து கொள்ள kothanar three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.